செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கோவில் மற்றும் வீடுகளில் பெண்கள் குத்துவிளக்கு பூஜை செய்யலாம். குத்துவிளக்கு பூஜை செய்வதற்கு முன் குத்துவிளக்கை நன்கு சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்கரித்து பூக்கள் தொடுத்து அலங்கரித்து வைத்து கொள்ள வேண்டும். குத்துவிளக்கு பூஜை செய்வதற்கு முன் வாழை இலையில் சிறிது பச்சரிசியை பரப்பி அதன் மேல் அலங்கரித்த குத்துவிளக்கை வைத்து எண்ணெய் அல்லது நெய்யை ஊற்றி 5 முகங்களை துணை விளக்குடன் கொண்டு ஏற்ற வேண்டும். முதலில் மஞ்சளில் விநாயகர் உருவம் செய்து அதற்கு அர்ச்சனை செய்து பின்பு குத்துவிளக்கு பூஜையை தொடர வேண்டும். அம்பாள் போற்றி சொல்லும்போது மஞ்சள், குங்குமம், பூக்கள் மூன்றையும் ஒவ்வொன்றாக பயன்படுத்தி அர்ச்சனை செய்ய வேண்டும். குத்துவிளக்கு பூஜை கோவில் மற்றும் வீடுகளில் செய்து வர அனைத்து சகல நன்மைகளும் கிடைக்கும், செல்வங்கள் பெருகும், லட்சுமி கடாட்சியமாக இருக்கும், பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும்.
திருவிளக்கு வழிபாட்டு அர்ச்சனை. ஆள்காட்டி விரல் தவிர இதர விரல்களால் குங்குமத்தையும் மலரையும் எடுத்து இடது கை நெஞ்சோடு சேர்த்து வைத்து திருவிளக்கின் அடிப்பாகத்தை அம்பாளின் திருவடிகளாகவே மனதில் நினைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். இம்மந்திரங்களை வாயால் சொல்லும் போதே கை குவித்து வணங்க வேண்டும். போற்றி சொல்லும்போது குங்குமம் மலரால் அர்ச்சனை செய்ய வேண்டும்.
விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஓம் சிவாய நம. ஓம் சிவசக்தியே நம. ஓம் இச்சா சக்தியே நம. ஓம் கிரியா சக்தியே நம. ஓம் ஞான சக்தியே நம. ஓம் சொர்ண சொரூபிணியே நம. ஓம் ஜோதி லட்சுமியே நம. ஓம் தீபலட்சுமியே நம. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் தனலட்சுமியே நம. ஓம் தானியலட்சுமியே நம. ஓம் தைரியலட்சுமியே நம. ஓம் வீரலட்சுமியே நம. ஓம் விஜயலட்சுமியே நம. ஓம் வித்யாலட்சுமியே நம. ஓம் ஜெயலக்ஷ்மியே நம. ஓம் வரலக்ஷ்மியே நம. ஓம் கஜலக்ஷ்மியே நம. ஓம் கமலலக்ஷ்மியே நம. ஓம் ராஜலக்ஷ்மியே நம.
ஓம் கிரகலக்ஷ்மியே நம. ஓம் சீதாலக்ஷ்மியே நம. ஓம் திரிபுரலக்ஷ்மியே நம. ஓம் சர்வமங்களகாரணியே நம. ஓம் சர்வதுக்க நிவாரணியே நம. ஓம் சர்வாங்க சுந்தரியே நம. ஓம் சௌபாக்கியலக்ஷ்மியே நம. ஓம் நவகிரக தாயினே நம. ஓம் அண்டர் நாயகியே நம. ஓம் அலங்கார நாயகியே நம. ஓம் ஆனந்த சொரூபியே நம. ஓம் அகிலாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. திருவிளக்கு போற்றி. ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்வாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருப்பாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர் வாயமாக பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஓம் பேரருட் கடலாம் பேரருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் மூவுலகம் தொழுந்த மூத்தாய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் என்னும் பொருளாய் உள்ளாய் போற்றி. ஓம் இருள் கொடுத்து இன்பம் அருளும் எந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி. ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி. ஓம் அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி. ஓம் மின்ஒளி அம்மையாம் விளக்கே போற்றி. ஓம் ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகமத்துர் தூமணியே போற்றி. ஓம் முக்கடற் சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூடாமணியே சுடரொளி போற்றி. ஓம் இருள் ஒளித்த இன்பம் ஈவாய் போற்றி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆள்வாய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருள்மறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடரை ஜோதியை போற்றி. ஓம் தூண்டு சுடரனைய ஜோதி போற்றி. ஓம் ஜோதியே போற்றி, சுடரே போற்றி. ஓம் ஓதும் உள்ஒளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கொடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பலர்கண் பல்கல விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஓம் உழப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ கடந்தோர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகலி விளக்கே போற்றி. ஓம் மடம்படு உணர்நெய் விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞான தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு எரிகோள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நடஞ்செய் விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்திருளை ஒளிப்பாய் போற்றி. ஓம் கள்ளப் புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெருமே போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை எரிப்பாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி. ஓம் செந்தாமரை தாள் தந்தாள் போற்றி. ஓம் தீபங்கள் ஜோதி போற்றி.
ஓம் தீபமங்கல ஜோதி போற்றி. ஓம் மதிப்பவர் மனமொழி விளக்கே போற்றி. ஓம் பாகம் பிரிய பராபரை போற்றி. ஓம் ஆகமா முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமும் நடஞ்செய் எம்மான் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஓம் அழியான் காண அடியை போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி. ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி புரண போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி. ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்களிப்பாய் போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பத்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்திக்கும் துதி ஏய்ந்தாய் போற்றி. ஓம் அஞ்சலென்றலரும் அன்பே போற்றி. ஓம் தஞ்சமென்றவரைச் சார்வாய் போற்றி. ஓம் ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓம் ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் எல்லா உலகும் ஆனாய் போற்றி. ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் புகழ்ஞ்சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. ஓம் செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. ஓம் பூங்கழல் விளக்கே போற்றி. ஓம் உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. ஓம் உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி. ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. ஓம் நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. ஓம் விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. ஓம் நலம் எல்லாம் உயர்வுக்கு நல்குக போற்றி. ஓம் நலம் எல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. ஓம் தாயே நின்னருள் தந்தால் போற்றி. ஓம் தூய நின் திருவடி தொழுதனம் போற்றி. ஓம் போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் என் அன்பொளி விளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
விளக்கிற்கு கற்பூர ஆராத்தி காட்ட வேண்டும். நமஸ்காரம் செய்து வீட்டில் உள்ள பெரியவர்கள், சுமங்கலி பெண்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளலாம். அர்ச்சனைக்கு பயன்படுத்திய குங்குமம், பூக்கள், மஞ்சள் ஆகியவையை பூஜை அறையில் வைத்து தினமும் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து எதை பற்றி வீடியோ போடலாம் என்று கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.